இந்த பொறுப்பாளருங்கெல்லாம் வந்து எலெக்ஷனுக்காக காசு வர்றதுக்காக பொறுப்பு போடுறாரு. அந்த பொறுப்புக்காக வந்து காசு எலெக்ஷன் வந்தால் பொறுப்பு வந்தால் காசு மாவட்ட செயலர் ஒன்று செயலர் காசுக்காக அவங்க பொறுப்பு போகிறாங்க. ஐயாவுக்கு பின்னாடி தான் ஐயா தான் கட்சி வளர்த்தாரு. ஃபஸ்ட்டு ஐயா இல்லைன்னா அந்த சமுதாயம் அழிஞ்சு போயிட்டு இருக்கும். ஐயா தான் அந்த சமுதாயத்தை காப்பாற்றினவர். அதுக்கு ஐயா போன பின்னாடி வந்து சின்னவருக்கு தான் கட்சி. ஐயா இருக்கிற வரைக்கும் ஐயா தான் என்னுடைய கொள்கை. ஐயா வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரியார் அந்த மாதிரி இப்போ ஐயாவுக்கு ஒரு பேர் பெரியார் மாதிரி. பெரியாருடைய வரலாறு வந்து ஐயாவுக்கு அடுக்கும், மற்றவங்க யாருக்கும் எடுக்காது, எந்த கட்சிக்காருக்கும் எடுக்காது, எங்கள் ஐயாவுக்கு மட்டும் தான் எடுக்காது. இந்த சமுதாயத்தை வந்து ஐயா இல்லைன்னா வச்சுக்க இந்த குட்டசேவர் எல்லா கட்சிக்காரும் அழிச்சிட்டு இருக்குவாங்க. இந்த வன்னியர் சமுதாயத்தை வந்து அண்ணாதிமுக எல்லா மொத்தம் கட்சின்னு சொல்கிற எல்லா ஒட்டுமொத்த கட்சியை இந்த எங்கள் சமுதாயத்தை அழிச்சிட்டு போவாங்க. இப்போ அந்த சமுதாயத்தை தூக்கி பிடிச்சி நிறுத்தி வாழ வச்சு ரெடி பண்ணி விட்டவர் அவர் தான். நல்ல வழிக்கு கொண்டு போய் படித்த பசங்களெல்லாம் சரக்கு போடாதீங்க, அது போடாதீங்க, போதைப் பொருள் அடிமை ஆகாதீங்க, அது மாதிரி வந்து ஐயா வந்து சொல்லி இளைஞர் பசங்களை வந்து ரெடி பண்ணி விட்றாரு. அவர் நாங்கள் குறை சொல்லலை, ரெண்டு பேரும் சண்டை பிடிக்காத ஒட்டுக்காக இருந்தால் நல்லா இருக்கும், வலுவாக்கும்.
வன்னியர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பாமக தான், பாட்டாளி மக்கள் கட்சி தான். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ரெண்டா உடைபடுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த சமூகத்துக்கு பெரும் பாதிப்பு இல்லையே தவிர வன்னியர் மக்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு தான். ஏன்னா அந்த சமூகத்துக்காக நிறைய போராட்டங்களை முன் வச்சு தான் அந்த சமூக கட்சியை வளர்ந்துருக்கு. இதில் வந்து தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருந்த போதிலும் வன்னியர் மக்களுக்கு வந்து அதிகமாக பங்காற்றுறது வந்து பாமக தான். இந்த கட்சி வந்து பிளவுபடுத்துன்றது ஒரு ஏற்றுக்க முடியாத விஷயம். இது வந்து பெரிய பின்னடைவு தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை கட்சியில பாமகவும் ஒன்று. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய பின்னடைவு. இதன் முரண்பாடு வரக்கூடாது. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் மூத்தவர். அது இல்லாமல் அந்த கட்சியை வெகு நீண்ட காலமாக வளர்த்து எடுத்து வந்திருக்காரு. திண்ணை பிரச்சாரங்கள் மூலியமா, நிறைய போராட்டங்கள் மூலியமா இதை இந்த அளவுக்கு வளர்த்து எடுத்து வந்திருக்காரு. ஆனால் இதுல வந்து பிரிவினை என்பது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு பாதிப்புன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பா வன்னியர் மக்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு தான். கண்டிப்பா அவர் வந்து ஒன்று சேர்ந்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு கட்சியில வந்து ரெண்டு பிரிவுன்றது வந்து இருக்கக்கூடாது. அதுல கட்சி வேற கொள்கை வேற பிரிஞ்சு போயிடும். ஏன்னா எல்லா கட்சிக்குமே ஒரு கொள்கை இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இப்போ பெரும்பான்மையா அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கறது வன்னியர் மக்களுக்கான நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க, இடஒதுக்கீடுக்கு முன்னெடுத்திருக்காங்க. இதுல ரெண்டா பிரிஞ்சு வேலை செய்யுதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கக்கூடிய விஷயம் தான். இது தவிர்க்கணும். ரெண்டு பேரும் ஒன்னா சேர்க்கணும். எம்எல்ஏக்கள் இதுலயே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ GK மணி ஐயா இருக்காரு, அருள்மொழி சார் எம்எல்ஏ அவரு இருக்காரு. இவங்களுக்கே மன உளைச்சல் அதிகமாக, ஐயா கூட இருக்கிறதா இல்ல anbumani சார் கூட இருக்கிறதா, இது வந்து யார் கூட சப்போர்ட் பண்றது? இப்போ தேர்தல் வர நேரத்துல இது வந்து மிகப்பெரிய பின்னடைவு. இது இப்போ மக்களுக்கும் குழப்பம், யார் கூட இருக்கிறது. இப்போ தேர்தல் நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் விதிகள் இருக்கு. அது வந்து யாருக்கு முக்கியத்துவம் தருவாங்க, கட்சியுடைய தலைவருக்கு தான் முக்கியத்துவம் தந்து சின்னங்களும் எம்எல்ஏ சீட் ஒதுக்கிறதுல இதுல நிறைய பிரச்சனை வருது. இப்போ வந்து ஓட்டு போறதுலேயே நிறைய பிரச்சனை வரும். கூட்டணி யாரு கூட வைக்க போறாங்க, மக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றது நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துது. இது வந்து தேவையில்லாத ஒண்ணு. ரெண்டு பேரும் ஒற்றுமை ஆகணும். அப்படி இருந்தாதான் ஒரு சமூக மக்களுக்காக உழைக்க முடியும்.
ஒரு பொதுமக்களில் ஒருத்தனா நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, எல்லா கட்சியிலுமே வந்து இது இருக்க தான் செய்யுது. என்னென்னா ஒரு சில கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கில் தெரியாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்குது, வெளியில் தெரியறதில்ல. மற்ற கட்சியில் இருக்கிறதெல்லாம் வந்து தெரியல. இந்த கட்சியில் வந்து கொஞ்சம் தெரிய வர்றதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தயவு செஞ்சு கோவிச்சக்கூடாது. என்னென்னா, இந்த மீடியாக்கள் தான் வந்து சின்ன விஷயத்தை வந்து வெளிப்படுத்தி சின்னதை வந்து பெருசாக ஊதி பெருசு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கணும். காரணம் என்னென்னா, அவங்க வந்து அவங்க நிலை நிறுத்திக்கிறதுக்காக கூட இருக்கலாம். அதனால் இதில் வந்து அன்பு சண்டை, அன்பின் வெளிப்பாடு, இல்லை பாசத்தின் வெளிப்பாடு, அப்பா மகன் அப்படின்னு கூட சொல்லாம ஒழிய, கட்சி ரீதியாக வந்து இதை வந்து வெளியாகி போச்சு, தொண்டர்களுக்கு வந்து இதனால் வந்து எந்த பாதிப்பு, பெரிய பாதிப்பு, இனிமேல் தொண்டரே இருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் கட்சியே இருக்காது அப்படின்லாம் வந்து நிறைய பேர் நிறைய பல விதமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் நடக்காதுங்க. அது அவங்களுக்குள்ள அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சமாதானம் ஆகிடுவாங்க. எல்லா தொண்டர்களும் வந்து மறுபடியும் அதே மாதிரி பழையபடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கல, எப்படி 87ல் ஒரு பெரிய ஒற்றுமையாக இருந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாங்களோ அதே மாதிரி இன்றைக்கும் வந்து மறுபடியும் வரும். அந்த வாய்ப்பை வந்து நாங்கள் மறுபடியும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் இதெல்லாம் வந்து யாரும் வந்து பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் மறந்துடுங்க. அதெல்லாம்.
சமூகம் என்ற பலா மரத்திலே பழுத்து தொங்கும் பலாப்பழம் ramadoss ஐயா அவர்கள். அது உள்ளே இருக்கும் பலாச்சுளைதான் anbumani. அந்த பலா மரத்துக்கு மரியாதை என்னவென்றால், இந்த பலாப்பழம் இருக்கும் வரைதான் அந்த பலா மரத்துக்கு மரியாதை. பலா சுளைக்கு பாதுகாப்பு எப்பொழுது என்றால், மேலே இருக்கும் தோல், முள் போன்று இருக்கும் தோல் இருக்கும் வரைதான் அந்த பலா பழத்துக்கு பாதுகாப்பு. ஆக இதிலே எதையும் பிரித்தாலும் ஏதாவது ஒரு இழப்பு ஏற்படும். ஆகவே இது இணைந்திருந்தால் வாசமும் பாசமும் நேசமும் வீசும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த கேள்விக்கான பதிலை சுருக்கமாகவும் சொற்பமாகவும் முடிக்கிறேன்.
ஐயாவா இருக்கட்டும் அல்லது அண்ணன் anbumaniramadossஆ இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, என்னோட தனிப்பட்ட ஒரு விஷயம், ஒற்றுமையே பலம். இதில் வந்து ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கையும் தட்டினா மட்டும்தான் ஓசை வரும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் நல் முறையில் அணுகி நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு போனால் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அடுத்து வந்து இளைஞர்களும் சரி இருக்கக்கூடிய மக்களும் சரி ஒரு சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டு போனோம் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டால் மட்டுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அது சரியான முறையில் அமையும். இல்லைன்னா அது வாய்ப்புகள் இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் ஏற்படும்.
இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு கட்சியிலே வந்து பிரிவு இருந்தால் ஜனங்க மத்தியில் எப்படி இருக்கும்? அது PMK பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த தருமபுரி மாவட்டம் வந்து பெரிய பெரிய ஜாமான்லாம் ஒன்றும் பண்ண முடியல PMK வந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வன்னியர்ஸ் வந்து இங்கே அதிகமாக இருக்காங்க. அப்படின்னும் போது இவங்களுக்குள்ளேயே பிரிவினை வந்துச்சுன்னா மக்கள் குழப்பத்தில் இருக்காங்க. அந்த குழப்பத்தில் இருக்கிற மேல்னா ரெண்டு பேருமே ஒன்றா சேரணும். எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எல்லாரும் சேர்ந்து பலமான கூட்டணி கிட்ட நம்ம சேர்ந்தாங்கன்னா மறுபடியும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்பர் 1 இதாக வரலாம். ஏன்னா இருக்கிற இடத்தை விட்டுட்டுங்க, இனிமேல் பிடிக்கலாம். அதுக்கு கெப்பாசிட்டி இவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் மகனும் சேர்ந்து இருக்கணும். அதே மாதிரி ஐயா ramadoss ஐயா அவர்களும் anbumani ஐயா அவர்களும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை அப்பா மகனுக்குள்ள உள்ள உறவை வந்து நீடிக்க மாதிரி பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பாவுக்கு அடுத்து நாம தான் அப்படின்னு இவரும் விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி அவரும் வந்து அப்ப மகன் தான் நம்ம பேச்சு கேட்கணுன்ற மாதிரி எண்ணம் வைக்கிறோம். அது மாதிரி அவர் பேச்சு கேட்கணும். கேட்டு செயல்பட்டா யாருக்கும் எந்த குழப்பம் இல்லை, மக்களும் தெளிவாக இருப்பாங்க. நாளைக்கு வர எலெக்ஷன்ல நம்ம வின் பண்ணலாம். இதுதான் உண்மை. இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல நிறைய மக்கள் வந்து என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லா கட்சியும் எப்படி எப்படி இருக்குது, நம்ம கட்சி எப்படி எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அதனால ஆகையால வந்து எல்லாமே சேர்ந்தாங்கன்னா ஒரு நல்லா இருக்கும். நானும் வன்னியர் தான், ஆனால் பட் நான் ஏடிஎம்கே கட்சியில் வந்து ஏடிஎம்கே இருக்கா, இருந்தாலும் கூட்டணி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஐயாவுடைய தலைமையில் தான் இன்றைய வரை கட்சி வந்து இயங்கி கொண்டு இருக்குது. சின்ன ஐயாவும் ஐயாவும் ஒன்றா இணைந்து தான் செயல்படுவாங்க. அது ஏதோ மனசுல குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு சில பிரச்சனை காரணமாக இதெல்லாம் இப்போ அரசியலாக போயிட்டு இருக்குது. தொண்டர்கள் மத்தியிலாம் எந்த சூழ்நிலையிலையும் பிரிவுன்றது கிடையாது. பாட்டாளி கட்சினா ஒன்று தான். ஐயா கோஸ்ட்டு சின்ன ஐயா கோஸ்ட்லாம் கிடையாது. எல்லாம் அனைவரும் ஐயா கோஸ்ட் தான். ஐயா தான், சின்ன ஐயா உட்பட எல்லாருமே ஐயாவுடைய தலைமையில் தான் நாங்கள் வந்து கட்சியை வந்து நடத்தினா நல்லாயிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் மாற்று கருத்துலாம் யாருக்கும் இல்லை. எங்கள் சின்னையாவுக்கே இல்லை. தனியாக பண்ணுன்றது எங்கள் சின்னையாவுக்கும் அந்த எண்ணம் இல்லை, எங்கள் ஐயாவுக்கும் அது இல்லை. சில குடும்ப பிரச்சனை காரணமாக இந்த மாதிரி ஒரு சில சலசலப்பு நடக்குது. அது இன்னும் 2-1 மாதத்துல எல்லாம் அது சரியாயிடும். எங்கள் சின்ன ஐயா வந்து ஒவ்வொரு மாவட்டமாகவும் போயிட்டு பொதுக்குழு கூட்டுறாரு. மக்கள் மத்தியில் எல்லா கட்சிக்காரும் கூப்பிட்டு அரவணைச்சு மாவட்ட பொதுக்குழு கூட்டி பேசுகிறாரு. எங்கள் சின்னையா வந்து இது பெரிய ஐயா வந்து வயதான காரணத்தால ஒரு வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ கூட்டுறாரு. இப்போ ஒரு சில காரணத்தில் பக்கம் இருக்க ஏதோ ஒரு காரணத்தால் இப்போ எங்கள் கட்சிக்குள்ளேயும் ஒரு சிலர் ஏதோ ஒரு 1 2 பண்ணும்போது அந்த மாதிரி போகுது. ஆனால் எப்படி இருந்தாலும் எங்கள் சின்னையா வந்து ஐயாவை எதிர்த்துலாம் எப்போவுமே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எங்கள் ஐயா என்ன சொல்கிறாரோ அதுதான் சின்னையாவும், பெரிய ஐயா சொல்கிறது தான் சின்னையாவும் தவிர பிரிவினையே இல்லை. இல்லை தொண்டர்களும் எந்த தொண்டருமே அந்த மாதிரி ஒரு எண்ணங்களே இல்லை. இப்படி ரெண்டா சின்னையா வேறு ஐயா வேறுன்ற பாகுபாடு யாருக்கும் இல்லை. அவங்க இதை பண்ணுறாங்க, இதை அவங்க வந்து பார்க்குறாங்க, என்ன தான் பேசுகிறான்ட்டு பார்க்குறாங்க தவிர யாருக்கும் ஒரு சின்ன ஒரு கருங்குறுப்பு கிடையாது. எல்லா அரசியலும் ஒரு சலசலப்பு எத்தனையோ கட்சியில் வருது. அது மாதிரி ஒரு சின்ன இது குடும்பம் அதில் வரதானே தவிர வேறு எந்த விதமான ஒரு இது இல்லை. இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 மாதமோ இல்லை 15 நாள் 20 நாள்லேயே இது எல்லோரும் எங்கள் கௌரவ தலைவர் GK மணி மற்றும் இன்னும் எங்களுடைய கட்சியினுடைய எம்எல்ஏக்கெல்லாம் இருக்கிறாங்க, இன்னும் மாவட்ட மாநில நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து பேசி ஐயாவும் சின்னையும் வைத்து சமாதானப்படுத்தி ஒரு வரக்கூடிய தேர்தல் இன்னும் நாள் இருக்குது. ஆனால் தேர்தல் நாள் தான் ஓடிட்டு இருக்குது. அது ஒரு இன்னும் ஒரு 15 நாள் ஒரு மாதத்துக்குள்ளார இந்த பிரச்சனை முழுமையாக தீர்ந்துடும்.